உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
வரும் ஜனவரி 10ஆம் தேதி நம்ம தல அஜித் நடிப்பில் சிறுத்தை சிவா டைரக்ஷனில் Viswasam படம் வந்து வேர்ல்டு வைடாக ரிலீஸ் ஆக போகுது. இதுக்காக நம்ம தல ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி இந்த படத்துக்கான ப்ரீ புக்கிங்லாம் ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 2 நாட்களுக்கு வந்து எல்லா ஷோஸுமே ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்ற மாதிரியான தகவலாக கிடச்சிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு இந்த படத்துக்காக நம்ம தல ஃபேன்ஸ் எல்லாருமே வெறித்தனமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த Viswasam படத்துடைய ப்ரீமியர் ஷோ வந்து ரீசெண்டாக சென்னை நுங்கம்பாக்கத்தில் இருக்க ஒரு ஃபேமஸான தேட்டரில் வந்து போட்டிருந்தாங்க. இதை பார்க்கறதுக்காக நம்ம தல அஜித்துடைய ஒய்ஃபான ஷாலினி, அதுக்கப்புறமா இந்த படத்துடைய டேரக்டரான சிறுத்தை சிவா, அதுக்கப்புறமா இந்த படத்துடைய சினிமாட்டோகிராஃபரான வெற்றி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்திருந்தாங்க. இந்த ப்ரிவியூ ஷோ பார்க்கறதுக்காக Nayanthara வுக்கு வந்து அழைப்பு விடுத்திருந்தாங்களாம். ஆனால் Nayanthara வந்து நான் ப்ரிவியூ ஷோ பார்க்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி மறுப்பு தெரிவிச்சிட்டாங்களாம். இதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ நான் ஃபேன்ஸோடு சேர்ந்து பார்க்க தான் ஆசைப்படுறேன் அப்படின்னு ப்ரிவியூ ஷோ பார்க்க விரும்பல அப்படின்ற மாதிரி Nayanthara வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ஃபேன்ஸோடு சேர்ந்து Nayanthara first day first show பார்ப்பாங்க அப்படின்ற மாதிரியான எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. இது ஒரு பக்கம் இருக்க இந்த Viswasam படத்துக்காக நம்ம தலை ஃபேன்ஸ் எல்லாருமே தமிழ்நாட்டில் இருக்க நிறைய தேட்டர்ஸில் மிகவும் பிரம்மாண்டமான கட் அவுட் பேனர் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி இந்த Viswasam படத்துக்கான செலிப்ரேஷனை வந்து ஸ்டார்ட். இதில் ஒரு படி மேலே போய் வத்தலகுண்டு அப்படின்ற பிளேஸில் தற்போது இந்த Viswasam படத்துக்காக 180 அடிக்கு ஒரு பிரம்மாண்டமான கட் அவுட் வந்து தற்போது ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் நம்ம தல அஜித்துக்கு வந்து தமிழ்நாட்டில் வச்ச ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான கட் அவுட் அப்படின்றது வந்து குறிப்பிடத்தக்கது. இந்த கட் அவுட் வந்து தற்போது ரொம்பவே தீவிரமாக ஏற்பாடுகள் நடந்துட்டு வருது. இதுக்கான ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் தற்போது சோஷியல் மீடியாக்களில் வைரலாக பரவிட்டு வருது. ஒரு 1 இயர் மிகப்பெரிய லாங் கேப்க்கு அப்புறமா நம்ம தல அஜித்தை வந்து பிக் ஸ்க்ரீனில் பார்க்க போகிறோம் அப்படின்றதுனால இந்த Viswasam படத்துக்காக நம்ம தலை ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த Viswasam படத்துக்கான ஸ்பெஷல் ஷோ வந்து சென்னையில் வந்து மார்னிங் 1 AMக்கே போட போகிறாங்க அப்படின்ற மாதிரியான அப்டேட்ஸ்லாம் இப்போ கிடச்சிட்ருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த பொங்கல் நம்ம தலை பொங்கல் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. சரி, இப்போ இந்த Viswasam படத்துடைய ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ டிக்கெட்டை நீங்கள் எடுத்துட்டீங்களா? இந்த படத்தை ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்க்கறதுக்காக யாரெல்லாம் ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் No.1 சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.